Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்துல ஒரு பயங்கரமான பெரியவா பக்தர் ஒருத்தர். அவர் என்ன செய்யறார், சேட்ஜிங்கிறவர். அந்த சேட்ஜி பாம்பேல. அவரோ ஸ்ரீ பெரியவாளுடைய அதிசயம் அற்புதம் எல்லாத்தையும் கேள்விப்பட்டிருக்கார். ஆனா பெரியவாளை பார்த்ததில்லை. அவருக்கு ஒரு பெரிய வியாதி. அது சாதாரணமா நாம நினைக்கிற மாதிரி எய்ட்ஸோ கேன்சரோ அந்த மாதிரி குணப்படுத்தக்கூடிய கொஞ்சமான அதோட அறிவுறுத்தலை, அந்த உச்சத்தை, நோயோட உச்சத்தை குறைக்கிற மாதிரி அந்த வியாதி இல்லை. அதுக்கு மாறா இவருக்கு என்ன வந்தது அப்படின்னா, சாப்பிட முடியாது. இந்த தொண்டை குழி, வாய், நாக்கு, இது எதாலையும் அதோட வேலையை செய்ய முடியாது. அது எதுக்கு தான் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உயிர் வாழறதுக்கு சுவாசம் தேவை, அதுக்காக இருக்கு இந்த பாகம். இந்த பாகத்தோட பலன் இல்லாமையே அவ வருஷக்கணக்கா வாழ்ந்திருக்கார். நவீன சிகிச்சை முறையோட அமெரிக்க டாக்டர் ஒருத்தர் செய்கிறார். வயத்துல ஒரு ஓட்டையை போட்டு அந்த ஓட்டையில ஒரு டியூபு, ஒரு ஃபனலு, அதை ரெண்டாவது வாய் அவருக்கு அந்த ஓட்டை, அது வழியா அளந்து அளந்து தராசுல அளந்து அளந்து லிக்விட் டயட்டு, தண்ணி, அவர் சாப்பிடக்கூடிய ஆகாரங்களை போடுறது வழக்கம். இப்படிதான் அவர் வாழ்ந்துட்டுருக்கார். பெரியவாளை பத்தி கேட்ட உடனே பெரியவாளை தரிசிக்கணும் அப்படிங்கிற ஆவல். அதுக்கு முன்னாடி இதை வந்து பெரியவா கிட்ட காதுல சொல்லணும், பெரியவா என்ன பதில் சொல்றா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு சேட்ஜியும் விரும்புறார். இவருக்காக இவருடைய ஃப்ரெண்டு வரார். வந்து அவர்கிட்ட பெரியவா கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு அவர் சொல்றார், இந்த மாதிரி பாம்பேல ஒரு சேட்ஜி இருக்கார், ரொம்ப பரோபகாரி, ரொம்ப ஆத்ம ஆன்மீக விஷயங்கள்ல நிறையா நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கையை அந்த நம்பிக்கையில பல பேருக்கு பல உதவி பண்ணியிருக்கார், பெரும் பணக்காரர். இந்த மாதிரி லட்சங்களை வாரி இறைக்கக்கூடிய வள்ளல். இப்பேற்பட்டவருக்கு ஒரு வியாதி வந்திருக்க அப்படின்னு இவர் பெரியவா கிட்ட சொல்றார். சொன்ன உடனே இது எல்லாமே கர்ம வினையினாலதான். அந்த கர்ம வினைய குறைக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதனாலையும் நான் இதெல்லாம் போகுங்கிற உறுதியெல்லாம் என்னால சொல்ல முடியாது. ஆனா இதை செய்யணும், இதை செய்வாரான்னு கேட்டு சொல்லு. என்ன மாதிரி செய்ய சொன்னா பெரியவா அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற நம்ம பாரத தேசமே ஒரு புண்ணிய பூமி, ஆன்மீக பூமின்னு தெரியும் எல்லாருக்கும். அந்த ஆன்மீக பூமியில வேதங்கள் எவ்வளவு தழைச்சு ஓங்கிறது, அதை சொல்றவாளெல்லாம் எப்படி நம்ம நிலைமை இருக்கு, அப்படி ஒரு நிலைமை இருந்தது அந்த காலத்துல.
அவளுக்கு அவ்வளவு கௌரவம் கொடுப்பா, எங்க போனாலும் கௌரவம் உண்டு. அவர் அந்த மாதிரி இதுலலாம் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு வர சொல்றார். ஓகே அப்படிங்கிறார். அவர் என்ன சொல்றா பெரியவான்னா, பாரதத்துல இருக்கிற இதிகாச புராணங்கள் ராமாயண மகாபாரதம் தெரியும், அதை ரெண்டையும் தவிர்த்துட்டு பாக்கி இருக்கிற அத்தனை புராணங்களையும் ஒரு பிழை இல்லாம அத்தனையையும் மெருகேத்தி பிரிண்ட் போட்டு அதை கிரமமா பாரத தேசத்துல இருக்கிற அத்தனை வேத விற்பனர்கள், மகான்கள், பண்டிதர்கள் எல்லாருக்கும் இலவசமா கொடுக்கணும் அப்படின்னு விட்டா பெரியவா. இதுக்கு பல லட்சங்கள் செலவாகுங்கிறது பெரியவாளுக்கு தெரியும், அது அவரால் முடியுங்கிறது தெரியும். பெரியவா சொல்லிட்டா. இது அத்தனையும் சொன்ன பெரியவா, இது நீ செய்யறதுனால குணமாயிடும்னு இது பண்ணாத, இத செய் அப்படின்னு விட்டா. அவரும் நம்பிக்கைன்னா நம்பிக்கை, அசராத நம்பிக்கை. ஒரு பெரிய மாநாடு, சட்டசபை எப்படி வீட்டில் ஒரு ஆபீஸ் அலுவலகம் இருக்குமோ அந்த மாதிரி வேத பண்டிதர்கள், கைதேர்ந்த வேத பண்டிதர்களை எல்லாரையும் ஒத்தோரு இதிகாசத்துக்கும் நியமிக்கிறார். ஒரு பெரிய லைப்ரரி மாதிரி அவரோட வீடு செயல்படுறது. இருக்கிற நோட்டு கீட்டுலேருந்து எல்லா குறிப்புகளையும் எடுத்து அதுல பிரிண்ட் பண்ணி அதை ப்ரூஃப் பார்த்து அதுல பிழைகள் இல்லாம எல்லாத்தையும் ரெடி பண்றார். பதினெட்டு வகை புராணம் என்னென்ன தெரியுமோ உங்களுக்கு? ஒரு ஒரு சில எடுத்துக்காட்டு சொல்றேன். பெரியவா அந்த அவர்கிட்ட சொன்ன அத்தனை புராணங்கள்ல ரொம்ப பெரிய புராணம் பதினெட்டாவது புராணம் ஸ்கந்த புராணம். அதை செஞ்சு முடிக்கும் போதுதான் அவருக்கு அந்த உடல்ல அந்த மாற்றங்கள்லாம் வருது, போனதெல்லாம் பழச திரும்புறது. என்னென்ன அந்த பதினெட்டு புராணங்கள் அப்படின்னா, பிரம்ம புராணம், பத்ம புராணம், விஷ்ணு புராணம், சிவ புராணம், லிங்க புராணம், கருட புராணம், நாரத புராணம், பாகவத புராணம், அக்னி புராணம், ஸ்கந்த புராணம், பவிஷ்ய புராணம், பிரம்ம வைவர்த்த புராணம், மார்கண்டேய புராணம், வாமன புராணம், வராக புராணம், மச்சம் கூர்மம், பிரம்மாண்ட புராணம். இந்த மாதிரி புராணங்கள் பதினெட்டோட வாயு புராணத்தையும் சேர்த்தா பத்தொன்பது புராணங்கள் அவர் எழுத ஆரம்பிச்சது. ஸ்கந்த புராணம் ஒன்னு ஒன்னும் அந்த அச்சில ஏறும்போதே இவருக்கு இங்க அறிகுறி தெரிய ஆரம்பிக்கிறது. நாக்கு வறண்டு போய் தண்ணி தாகமே இல்லாத இருக்கிறத, தண்ணி தாகம் எடுக்கிறது, முதல்ல தண்ணி குடிக்கிறார். இவரோட பிரச்சனை ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா அது அச்சில ஏறி வெளியில வரத்துக்கு முன்னாடியே எல்லாம் தெரியறது.
அத்தனையும் கொண்டு போய் பெரியவா கிட்ட கொண்டு சேர்க்கிறா எல்லாரும். நீங்க சொன்ன அந்த வேலையை இவர் செஞ்சு முடிச்சுட்டார். பெரியவா அப்ப சொல்லும் போதே சொல்றா, என் பேர்ல நம்பிக்கை வெயி, நான் சொன்ன பரிகாரம் நடக்கும் நடக்கணும், ஆனா இது அத்தனையும் செய்யறவருக்கு பல மடங்கு நம்பிக்கை இருக்கணும். பல மடங்கு நம்பிக்கை இருந்தாதான் உன்னோட இஷ்டம் பூர்த்தி ஆகும். இது ஏதோ ஒரு கொடுமையான கோடியில ஒருத்தருக்கு வரக்கூடிய ஒரு நோய், அந்த கோடியில ஒருத்தருக்கு அது உங்களுக்கா போயிடுது. உங்ககிட்ட நல்ல வேலையா பணம் இருக்கு, அத்தனை லட்சங்களை செலவு பண்ணி அத்தனை வேத பண்டிதர்களை அழைச்சி அவளுக்கு வேலையை கொடுத்து இடத்த கொடுத்து தங்க இடம் கொடுத்து சாப்பிட கொடுத்து சன்மானமும் கொடுத்து இத்தனை நூல்களையும் அதை காப்பியில ஏத்தி தொகுத்து பிரிண்ட் போட்டு பாரத தேசம் முழுக்க கொடுக்கறதுன்னா அது எப்பேற்பட்ட வேலை. இந்த வேலை நம்ம வேதத்துக்கும் சப்தத்துக்கும் இருக்கிறது. அந்த மருந்துங்கிறது அந்த சப்தத்துக்கு இருக்கு. அதனாலதான் நாம சொல்றோம் நல்லதை பேசு, காத்துல அலை போயிண்டே இருக்கு சொல்லிண்டே இருக்கோமா, அஷ்டதிக் பாலகர்கள் இருக்கான்னு சொல்றோமா, ததாஸ்தோ சொல்லுமா. அதனாலதான் எந்த ஒரு வேலையா இருந்தாலும் நல்லதை மட்டுமே பேசு பேசு பேசுன்னு நம்ம நம்ம பெரியவா சொல்லிண்டே இருந்திருக்கா. வீட்டுல இருக்கிற பெரியவா சொல்றதையும் நாம கேட்கறது இல்லை. இந்த மாதிரி ஏதான ஒண்ணு நமக்கு அடிபட்டு நாம நொந்துக்கும் போதுதான் ஒன்னொன்னோட அருமை தெரிகிறது. அவரு நேரா வரார், பெரியவா கிட்ட காலடியில வந்து விழறார், சொல்றார், நீங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு. ஆனா அந்த சேட்ஜியோ நம்பிக்கை குறை குறையாம அத்தனை புராணத்தையும் எழுதினார். ஆனா பெரியவா என்ன சொல்றான்னா, அந்த முனிவர்களும் தேவர்களும் அவாதான் நம்ம வந்தனங்களை, உன்னோட வந்தனங்களை அவளுக்கு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்றார். நம்ம பாரத பூமியே இந்த வேத புராண இதிகாசத்திலேருந்து வந்த சப்தத்தால ஆனது அப்படின்னு சொல்லிட்டார். இந்த சப்தம் நாட்டுக்கே அப்படின்னா வீட்டை பத்தி கேள்வியே இல்லை. நீ ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமம் சப்தமா சொன்னாக்க அந்த ஒளி வடிவுல உன்ன உன் வீட்டுல இருக்கிற அத்தனை பேரோட காதுல அந்த ஒளி பாஞ்சு அவளுக்கு நல்ல சிந்தனை வந்து, அதனால்தான் சத்சங்கம் வைக்கிறோம், பஜனை வைக்கிறோம், எல்லா வைப்ரேஷனும் எல்லாருக்கும் போகட்டும். இந்த வைப்ரேஷன் உண்டாகணும்னா இப்பேற்பட்ட பதிவுகளை நாம கேட்கணும். கேட்கறதோட இல்லை, அதை செயல்படுத்தி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவாளுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணணும். இந்த இப்பேற்பட்ட அந்த வேத சப்தத்துக்கு இதிகாச புராணங்களோட அந்த வார்த்தை, நளினம், அழகு, அர்த்தம், ஒளிவடிவு எல்லாமே எவ்வளவு அழகா இருக்குங்கிறதுக்கு இது பெரிய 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 உதாரணம். அதுக்கு ஸ்ரீ பெரியவா அவ அவ செஞ்ச புண்ணியன்ட்டார்.
எல்லாமே கிருஷ்ணார்ப்பணம்ங்கிற மாதிரி நாம சொல்லும்போது இந்த பதிவை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.